கேள்வி ஒழுங்காக்கல மண்டையை பொழந்து விடுவேன். நான் மத்த பப்புன் மாதிரி இல்ல, நான் கொஞ்சம் கிரிச்சு பிடிச்சா கொட்டை ஆத்து போடுவேன்.
என்ன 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 கொட்டை?
எந்த ஊர்லயாவது அம்மாக்கு அக்காவுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களானே? கேள்வி கேட்டா ஒரு நியாயத்தோட கேளு.
ஏன்னா அக்காளுக்கு அக்காளுக்கு
அக்காளுக்கு
அப்பாவுக்கு, அக்காளுக்கு அம்மாவுக்கு.
யாரு இப்பத்தான் சொன்னேன்.
என்ன நீ குழப்புற பொழுது நான் குழப்ப மாட்டேனா?
சரி, நான் கேட்டுக்கு பதில் சொல்லுங்க, நீங்க கேட்டுக்கு நான் பதில் சொல்றேன்.
இங்க பாரு, பாவை என்றால் காளை என்றால் அப்ப அக்காளைக்கும் அப்பாவைக்கும்
பெண், ஆண். அக்காலைனா ஆணு, பாவைனா பெண்ணு. அதைத்தான் கல்யாணம் பண்ணி வச்சா என்ன பண்ணணும்னு கேக்குறீங்க. நான் கேட்டது அந்த பொண்ணு கூட்டிக்கிட்டு வர்றவுடைய பையன் அந்த தாத்தா கேட்டதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, இந்த பையனோட மாமா எங்க மாமாவை மாமான்னு கூப்பிடுவாரு, அதனால இவங்க மாமா எங்க மாமா மாமான்னு கூப்பிடுறதுனால இந்த பையன் எனக்கு என்ன முறை வேணும்?
சரி. ம் ஏண்டா ரையை ரை பிடித்து ரை இருக்க ரைய காணன்னு சொன்னான்.
சித்தப்பா, நான் கேட்டதுக்கு தான் உன்னை பதில் கேட்டேன்.
என்ன என்ன அதுக்கு பதிலு?
யோ, நல்லா தெளிவா தான் கேட்க.
என்ன பதிலுன்னு கேக்குறேன்.
அந்த பொண்ணு நல்லா சொல்லுது பாருங்க, இவங்க மாமா எங்க மாமாவை மாமான்னு கூப்பிடுவாரு, அதனால இவங்க மாமா எங்க மாமா மாமான்னு கூப்பிடுறதுனால இந்த பையன் எனக்கு என்ன முறை வேணும்?
சரி.
பச்சா, எனக்கு நேரம் சரியாத்தான் இருக்கு.
எதன்னைக்கு உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். இல்ல நீ சரியில்லாத இடத்துல இருந்து இப்ப ஆழம் தெரியாம காலை விட்டுட்டு நீ மாட்டிக்கிட்ட.
நீங்க நினைக்கிறது அந்த விருச்சக ராசிக்கு போன மாசமே சனியை முடிச்சுட்டு விட்டுட்டுச்சு, அதனால இப்ப எனக்கு நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கேட்டுக்கு பதில் தான் கொண்டு கேட்டேன்.
சரி.
தெரியல.
எனக்கு தெரியல.
இப்ப அந்த பொண்ணு நடந்து வருதா, அந்த ஐயா என்ன கேட்கிறாரு, இந்த கூட்டிட்டு வர பையன் உனக்கு என்ன முறைன்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொன்னுச்சுன்னா, இவங்க மாமா எங்க மாமாவை மாமான்னு கூப்பிடுவாரு, இந்த பையனுடைய மாமா யாரு?
சரி. ம் ம்
இந்த பொண்ணுடைய அண்ணன். இந்த பையனோட மாமா இந்த பொண்ணோட அண்ணன்.
சரி.
இந்த பையனோட மாமா இந்த பொண்ணோட அண்ணனா இருந்தா இந்த பொண்ணோட அண்ணன் இவங்க அந்த பொண்ணோட மாமா எப்படி கூப்பிடுவாரு?
அதான்டா கேக்குறேன், சொல்ற.
யோ, நல்லா தெளிவா தான் நான் நல்லா ஐயா உங்களுக்கு புரியுதா இல்லையா ஐயா நான் சொல்றது?
குழப்பாத குழப்பாத குழம்பாத. இப்ப நான் என்ன கேட்கிறேன்?
நல்லா இருக்க வர்றேன். நான் கேட்டு நல்லா பதில சொல்லிடுறேன், நீங்க குழப்பிடுறேன் நானும் குழம்பிடுவேன். அந்த பொண்ணு சொல்லுது, இவங்க மாமா எங்க மாமா மாமான்னு கூப்பிடுறாங்கதா, அந்த கூட்டிட்டு வந்த பையன் அந்த அண்ணனுக்கு மயன் மயன், இந்த பொண்ணோட மாமனார இந்த பொண்ணோட அண்ணன் மாமான்னு கூப்பிடுவேன்.
குழப்பினாதானே தெளிவான நீர் கிடைக்கும்.
இதுதான் நான் கேட்ட கேள்விக்கு பதில்.
அப்ப மாமான்னு சொல்லுறீங்க, யாருக்கு யாரு மாமா?
ஐயோ, முரட்டு லூசுக்கிட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டேன். இதுக்கு மேல சத்தியமா நல்லா தெளிவா சொல்ல முடியாதியா?
இப்ப புரியுது இல்ல?
என்ன ஆனா பதில நான்
இப்ப புரியுது இல்ல? எதை இங்க பாருங்க, எந்த இடத்துல யாருக்கிட்ட எதை பேசணும் எப்படி பேசணுங்கிற ஒரு கணக்கு இருக்கு.
இருக்கு,
ஏன்னா ஆழம் தெரியாம அதான் சொன்னா உள்ளூர்காரன் தண்ணிக்கு பயப்பட மாட்டான், வெளியூருக்காரன் டேய்
காலை விடக்கூடாது. ஆமா, துணிக்கும் பயப்பட மாட்டேன், எந்த துணிக்கும் பயப்பட மாட்டான் சாமி. எந்த துணி வேணாலும் எடுத்து மாட்டிக்கிட்டு எந்த ஊர்ல வேணாலும் நடந்து போவேன்.
அப்படி சொல்லாதீங்க. உள்ளூருக்காரன் தண்ணிக்கு பயப்பட மாட்டான், வெளியூருக்காரன் பேய்க்கு பயப்பட மாட்டான் சொல்லுவாங்க.
ஆமா,
இப்ப உள்ளூர்காரருக்கு ஏன் தண்ணிக்கு பயப்பட மாட்டான் அப்படின்னு சொன்னா,
உள்ளூர் அவன் ஊர்ல குளிச்சிருப்பேன், அந்த குளத்தோட ஆழம் அவனுக்கு தெரியும், அதனால அதுக்கு பயப்பட மாட்டேன்.
வெளியூருக்காரே
வெளியூர்காரனுக்கு எங்க பேய் வரும் பிசாசு வரும் தெரியாது, அவன் பாட்டுக்கு தெரியும்.
யாரு தூக்கு போட்டுக்கிட்டது, யாரு மருந்து குடிச்சது இல்லையா, ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வர்றேன்.
நல்ல வார்த்தையா பேசியா? தெரியாது தெரியாது, நிம்மதியா இருப்பேன்.
அதனால அவனுக்கு நிம்மதி, தைரியமா போவான்.
ஆமா
அது போல ஒரு சிறப்பு இருக்கு.
ஆமாங்க சாமி.
சரி, வேற என்ன என்கிட்ட என்ன கேட்கலாம்னு நினைக்கிறீங்க?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா சாமி?
கல்யாணம் வெறுத்துட்டேன்.
ஆயிருச்சா? என்னத்த என்னென்ன ஆசை இல்ல?
ஆசையதான். மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மூன்று ஆசைகளையும் வெறுத்தவன்.
மூணுமே இல்ல.
ஆமா, டே மூணுமே இல்ல, மூன்று ஆசைகளும் கிடையாதப்பா.
அறுத்து விட்டாங்களோ சாமி? மூணுமே இல்ல, ஒட்ட அறுத்து விட்டாங்க.
இல்ல கிடையாது. டே அறுக்கல, வெறுத்துட்டேன்,
சுத்தமா இல்ல,
வெறுத்துட்டேங்கிறனே, கொஞ்சம் கூட கிடையாது.
கொஞ்சம் கூட இல்ல, ஒட்ட பூசி விட்டாங்களோ? சரிங்க சாமி, அது அப்படியே இருக்கட்டும்.
என்ன இல்ல, நீங்க கேட்கறது கேட்கக்கூடிய கேள்வி சரிதான்.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா சாமி?
இதுல என்ன ஒண்ணு சொன்னா, ஒரு சமயம் எனது பாட்டன் பாட்டி இருவர்களையும் பார்க்க வேண்டும் என்று வைகுண்டம் சென்றேன். அங்கே என்னை பார்த்த எனது பாட்டியான மகாலட்சுமி நான் எழுந்து வெட்கப்பட்டு சென்றார்கள். அப்பொழுது ஏன் இப்படி எழுந்து சென்றார்கள் என்று எனது பாட்டன் மகாவிஷ்ணுவை கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, நாரதா மாயை, அதாவது ஆசை அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன், நான் தான் மூவாசையை வெறுத்தவன் அப்படின்னு சொல்கின்ற பொழுது அப்ப என்னுடைய பாட்டன் சொன்னாரு, ஆசை உனக்கு உண்டு, நீ என்னோடு வா என்று கன்னிகா குஞ்சோர் இடத்திற்கு அழைத்து போனார். நாரதனே, அதோ அந்த தாமரை தடாகத்திலே 3 முறை மூழ்கி எழுந்து வா என்றார். நானும் அப்படியே செய்தேன். காரணம், ஆடவர் மூழ்கினால் பெண்களாகவும் பெண்கள் மூழ்கினால் ஆடவர்களாகவும் மாற வேண்டும் என்று வரம் வாங்கியவன் சாலத்துவ மன்னன். அந்த மன்னன் என்னை பார்க்க, நானும் அந்த ராஜனை பார்க்க, உடனே 60 குழந்தைகள் பிறந்து விட்டது. அது ஒரு லோகத்திலே, அது ஒரு ஜென்மத்திலே.
சரி சாமி, இது என்னது?
இப்ப எல்லா ஆசையும் இது நாணயம்.
நாணயம்.
ஆமா
இது வந்து காசு 1 ரூபா.
ஆமா.
இந்த நாணயம் ஆம்பளை காசா பொம்பளை காசா?
டேய், அதுல 2 பக்கம் இருக்குடா.
நான் கேட்டது இந்த நாணயத்தை காமிக்கிறேன். இந்த நாணயம் ஆம்பளை காசா பொம்பளை காசா?
சரி, இப்ப பாருங்க, யார் வைத்திருக்கின்றார்களோ, ஆண் வைத்திருந்தால் அது ஆம்பளை காசு, பெண் வைத்திருந்தால் அது பெண்ணோட காசு.
ஓஹோ, இப்ப ஆட்டுங்க.
யாரு வச்சிருக்க?
இப்ப இது என்ன காசு?
எது இது? தலையில கிடக்கிற காசு.
கீழே கிடக்கிற காசா? பொழந்து பொழந்து.
ஆமா,
அதை கேட்கலையா? இது ஆம்பளை காசா பொம்பளை காசான்னு கேட்டேன், பதில் சொல்லுங்க.
தலை என்பது ஆண், பூ என்பது பெண், இருவும் இரண்டு ஒன்று சேர்ந்த காரணத்தினால.
நீங்க நினைக்கிறது தப்பு. இது வந்து இப்ப என் கையில இருக்கக்கூடிய காசு என்ன காசு தெரியுமா?
சரி,
இது பொம்பளை காசு.
எப்படி சொல்ற?
இங்க என்ன இருக்கு?
எங்க?
இங்க கண்ணு தெரியலையா?
பூருக்கு பூருக்கு பூருக்கு.
யோ தலை இருக்கு அந்த பக்கம். ஐயோ கண்ணு இந்த மாதிரி நல்லா வாரியா என்ன தெரியுது?
டே தலை இருக்கு,
தலைக்கு பின்னாடி, தலைக்கு பின்னாடி பூ வைக்கிறது யாரு?
பூ இருக்கு, பெண்ணு.
அப்ப இது என்ன காசு?
இப்ப இங்க வா வழிக்கு, இங்க பாரு, இது பெண் காசுன்னு சொல்றீங்க.
இது என்ன காசியா? பெண் காசு தானே?
ஆமா, இது கேளிய.
சொல்லுங்க.
இப்ப நான் என்ன சொல்றேன், சாம்பார் மணப்பதேன், படை வீரர்கள் சாவதேன்.
ஏன்
அதான் உன்னை கேட்கிறேன்.
அதத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
இப்ப சாம்பார் இருக்குல்ல, எதனால மணக்குது?
அதுல ஒரு மசாலாவால மணக்குது.
படை வீரர்கள் இருக்கிறாங்கல்ல, இப்ப ராணுவ வீரர்களா இருக்கட்டும், அது எந்த ஒரு வீரர்களும் எதனால சாவுறாங்க?
ஆமா, அவங்க வந்து போட்டிடுறாங்க, போர் புரியுறாங்க, சாகுறாங்க.
இதுதான் அந்த தமிழ் வார்த்தைக்குள்ள அடங்கி இருக்கக்கூடிய ஒரு பொருள், சிறப்பு.
என்னது பொருள்?
ஏன்னா சாம்பார் மணப்பது அப்படின்னா பெருங்காயத்தால், படை வீரர்கள் சாவதேன் அப்படின்னா பெருங்காயத்தால் இருக்குல்ல.
ஆமா, பெருங்காயத்தால். ஒரே வார்த்தை.
எருமை கன்று அழுவதேன், எருக்களை பழுப்பதேன் அப்படின்னா பால் இல்லைன்னா என்ன ஆகும்?
ஏ
எருமை கன்று
எருமகன்று அழுக ஆரம்பிச்சிடும்.
எருக்கையில எதனால பழுக்கு?
அது பால்னால பழுக்கும், பழுக்கும்,
பாலற்று அப்ப பாலற்று போனதால் எருமைக்கன்று அழுகுது, பாலற்று போனதால் எருக்கையிலை பழுக்குது இருக்குல்ல.
அழுகுது, பழுக்குது. ஆமாங்க சாமி, உங்களை சந்திச்சதுல ரொம்ப சொல்லுங்க சொல்லுங்க.
இருங்க இருங்க இருங்க. ஏன்னா பந்து எம்புவதேன், பாப்பா அழுவதேன்.
செவத்துல பந்தடிச்சா எம்பி வரும், பாப்பா கிள்ளி விட்டாலும்
இதுக்கு ஒரே பதில் என்ன?
ஆமா
இரண்டுக்கும் சேர்த்து ஒரே பதில், அடிப்பதால் இருக்குல்ல, இருக்கு.
ஆமாங்க சாமி, எல்லாமே அடிப்பதால தான். பந்தை அடிக்கிறேன், இங்க பிள்ளைய அடிக்கிறேன், அவ்வளவுதான் வித்தியாசம். சரிங்க சாமி, உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
அதனால சரி, உங்களை பார்த்ததுல சரி. என் தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, என் பெயர் நாரதர், என்னுடைய தொழில் கலகம்.
கால் நேரம் ஆகிக்கிட்டு இருக்கு. பிரம்மா, உங்க பேர் நாரதர். ஆமா, பெரிய கலெக்டர் உத்தியோகம்.
ஆமா, டே அது மட்டும் இல்லையா, கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் அண்மை.
என் பேர் வீரத்தேவன், எங்க அப்பா பேர் நம்பிராஜன், எங்க அம்மா பேர் நங்கி. யார் சொன்னது?
நாள் நான் தான் சொல்றேன்.
நாரதர் காலை வச்ச வீடு ஆமா புகுந்த வீடு ஒண்ணு.
என்னது
எந்த வீட்டை நீ கால் எடுத்து வைக்கிறியோ அந்த வீடோ அந்த வீடு உருப்படாம போயிடும்.
அப்படி இல்லப்பா. வீண் கழகம், விவரான கழகம், வேண்டாத கழகம் என்ன உண்டு. அதில் எனது கழகம் விவரான கழகம். ஆகவேதான் வாதுக்கு சண்டைக்கு போவார், வருவார், வழக்குரைப்பார், தினம் தேடி மாது கொண்டளித்த மயங்கடுவார், ஏதுக்கு அவர் பிறந்தார் இறைவா கட்சிகள் என்றபடி துர்க்கழகமாக இல்லாமல் நன்மைகள் நடக்க நற்கழகம் செய்வோம் இந்த நாரதர்.
ஓஹோ, சரிங்க சாமி, ரொம்ப சந்தோஷம்.
அது மட்டுமல்ல,
சந்திச்சு ரொம்ப சந்தோஷம். இரு பெண்கள் உள்ள இருக்காங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய தந்தை பெயர்?
இந்த வருஷத்துக்கு முதல்ல சந்திக்கிறேன்.
ஆமா, தந்தை பெயர், தந்தை பெயர், தாய் பெயர்.
அதனால என் தங்கை உள்ள இருக்காங்க. தந்தை பேர் நம்பிராஜன், நங்கை மோகினி.
நீங்க என்ன பண்றீங்க?
காவல் பார்க்கிறோம்.
எதுக்கு?
திணை கருந்தனை செந்தனை.
என்ன திணை? இருத்திணையா?
இருக்கிறேன் இருக்கனால உள்ள
இரு திணைகள். கருந்திணையா இருக்கு, செந்தினையா இருக்கு.
கருந்தனை வந்து எங்களுக்கு செந்தினை செந்தில் வடிவேலவனுக்கு.
எதுக்காக செந்தினைய செந்தில் வடிவேலனுக்கு
அது குளுமையான திணை, அவருக்கு கொஞ்சம் குளிர்ச்சி படுத்துவதற்காக அந்த திணையை படைக்கிறோம், படுத்துவதற்காக.
குளிர்ச்சி? அப்ப குளிர்ச்சி உண்டாக்குறிய.
ஆமா, அவருக்கு நாங்க குளிர்ச்சி உண்டாக்குறோம், நீங்க கடுப்பு உண்டாக்குறீங்க.
அப்ப முருகனுக்கே குளிர்ச்சி உண்டாக்குறிய.
நேரம் உண்டாகிக்கிட்டு இருக்கு, மரியாதை உண்டாகுன்னு நீங்க போயிருங்க.
உமக்கு சிறப்பு உண்டு.
உங்களுக்கு கலகலப்பு உண்டே, கிளம்புங்க.
என்ன பாதிப்பு உண்டாகிறது மாதிரி பேசுறீங்க?
நீங்க எரிச்ச உண்டாகிற மாதிரி பேசுறீங்க. பொட்டு மயிறு அத்துக்கிட்டு விட்டுறேன், போங்க உள்ள.
சரி, உங்களுடைய தங்கை வள்ளி பார்க்க வேண்டும்.
அதுக்கு முன்னாடி ஏன் ஆளை கூட்டிட்டு வரேன் போங்க.
அழைத்து வாருங்கள்.
தப்பி தெரியும் அந்த பிள்ளைகிட்ட மட்டும் பக்கத்துல நின்று அதை விழுந்தீங்கன்னா உங்களை வளைச்சிட்டே அல்லணும். அடியே சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு ரெண்டு பொண்ணு இங்க வாங்க. இங்கே மிருதங்கம் வாசித்துக் கொண்டிருந்த சத்யராஜ் அவர்களை ஆளை காணவில்லை. கிராமத்தார்கள் கண்டுபிடித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீ என்ன வர்றப்பெல்லாம் ஒரு டீயோட தெரியாம தான் கேட்கிறேன். முத்துமாரியம்மன் சீன் கம்பெனியா இல்ல முத்துராமன் லாஜாது இல்ல ஓயாம போயிட்டு போயிட்டு வரல என்ன? போய் வாசி போ போ. ஏமா ஓடியா ஓடியா.
பாண்டியரு.
அப்புறம் என்ன?
பாசமுள்ள பாண்டி.